காத்தாயி அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீயவர்களிடமிருந்து விலக வேண்டும் என்று நினைத்தால் அபிராமி அந்தாதியின் மூன்றாவது பாடலை கேளுங்கள், சிந்தியுங்கள், படியுங்கள். அறிந்தேன் எவரும் அறியா மறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே. திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பர் பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழு நரகுக்கு உறவாய் மனிதரையே. அன்பருக்கு எல்லாம் அருள் செல்வம் வழங்கக்கூடிய அபிராமி அன்னையே, நின் அடியவர்களை நினைக்காத தீவினையால் மீண்டும் மீண்டும் நரகத்தில் வந்து வீழ்ந்து உழலும் மடமையாளர்களை விட்டு பிரிந்து விட்டேன். ஆம் அம்பிகையே, உன்னை நினைக்காத மடையர்களிடமிருந்து நான் பிரிந்து வந்துவிட்டேன். அதனால் ஒருவரும் உணராத வேதப் பொருளை நான் உணர்ந்தேன். அப்படி உணர்ந்ததால் உன்னுடைய திருவடியை அடைக்கலமாக பற்றி கொண்டேன். அம்பிகையின் திருவடியை அடைக்கலமாக பற்றியவர்கள் அகிலம் முழுவதும் ஆளுவார்கள். தீயவர்களிடமிருந்து கண்டிப்பாக விலகி நிற்பார்கள். அபிராமி அந்தாதியை தினம் தினம் சிந்திப்போம். அரவணைத்து காக்கும் காத்தாயி அம்பிகையை சிந்திப்போம். அதன் வழி நம் வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.